Cinefield dot com. Entertainment is what we do. What we do. What.
கடந்த இரு வாரங்களாக கோலிவுட், பாலிவுட், மாலிவுட், ஹாலிவுட் வரை பிரபுதேவா தமன்னா பற்றிதான் சூடான விவாதங்கள். இந்த மனுஷனுக்கு மட்டும் எப்படிடா லட்டு லட்டா மாட்டுது என்கிற ரேஞ்சுக்கு காதில் புகை வர பேசுகிறார்கள் சினிமா புள்ளிகள். திருமணம் உறுதியாகிவிட்டது என்கிறார்கள். இந்த விஷயத்தில் அதிகமாகவே பாதிக்கப்பட்டது நயன்தானாம். கொதித்து போய் தமன்னாவை நேரடியாகவே தொடர்பு கொண்டு அத்தனை விஷயங்களையும் கண்ணீரோடு போட்டு உடைத்தாராம் நயன். லூசாடி நீ சம்பாதிச்ச மொத்த பணமும் பறி போயிடும் என்று கதற தமன்னா ஜெர்க்காகிட்டாராம். இரண்டு நாட்கள் பிரபுவிடம் பேசாமல் தவிர்க்கிறாராம். அங்க பிரபு தவிக்கிறாராம். காலமெல்லாம் காதல் வாழ்க. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield dot com. Entertainment is what we do. What we do. What we do.